ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வெட்டி வந்து செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. செ விடிஞ்சா நம்ம பொண்ணு பார்க்க போகணுமே, எப்படி எப்படி தடுத்து நிறுத்துறது, ஐயோ புரியலையே அப்படின்னு போது இந்த பக்கம் துளசி அவங்க ஹெல்ப் பண்ணுற பையன்னு நினச்சி தான் வெட்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் சொல்லுங்க அப்படின்னு போது ரொம்ப thanks sir, அவர் இன்னும் எனக்கு தொந்தரவு கொடுக்கல, ரொம்ப நன்றி அப்படின்னு போது எல்லாம் ஓகே மேடம், ஆனால் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு வெட்டி வந்து டென்ஷன் ஆகிறாங்க. ஏங்க என்ன ஆச்சு அப்படின்னு போது எனக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்க, எனக்கு இந்த கல்யாணம்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க, அதான் எப்படியாச்சும் போக விடாமல் தடுக்கணும், என்ன பண்ணுறேன்னே புரியல அப்படின்னு போது ஐயோ அவ்வளோதானே நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? இங்கே பாருங்க, நான் பண்ண இல்லைங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது மாதிரி நீங்கள் பண்ணுங்க. இப்போது ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி நைட்டில் தூங்கும்போது ரெண்டு ஆக்களுக்குள்ளேயும் வச்சுட்டு தூங்குங்க, விடிஞ்சது பாருங்க எழுந்திருக்கவே முடியாது, ஃபீவராக இருப்பீங்க அப்படின்னதும் சூப்பருங்க சூப்பர் அப்படியே பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி என்ன பண்ணுறாங்கன்னா ஐயோ கடவுளே அப்படின்னுட்டு வெங்காயம் ரெண்டு வந்து கட் பண்ணி தன்னோட அக்குள்ள வச்சுட்டு தூங்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெட் நம்ம துளசி அஞ்சலியும் மகேஷையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலியோட வம்பிழுத்தாங்க இல்லையா, அவங்கள நினைச்சு செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அஞ்சலி வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. உடனே மகேஷ் வந்து அஞ்சலியை தூங்க வச்சுட்டு அவங்க முகத்தையெல்லாம் மறைச்சு வேடம் போட்டுட்டு, இங்க பாரு அஞ்சலி, உன்னை யார் தொந்தரவு பண்ணாலும் சரி அவங்க கதையை முடிக்கவும்னா தயங்க மாட்டேன், அது யாரா இருந்தாலும் சரிதான், நீ கவலைப்படாத அஞ்சலி, நீ நிம்மதியா தூங்குனா வர அப்படின்னுட்டு உடனே மகேஷ் நைட்டோட நைட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம துளசியோட அண்ணன் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணல ஒரு லேண்ட் வாங்க போறாங்க. ஸோ அதுக்கு வந்து பேங்க்ல லோன் எடுக்கணும். இந்த விஷயம் சம்மந்தமா அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. நீ தான் நம்ம ரெண்டு பேரும் வெளியில போறதுக்கு அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், அதுவும் போய் சொல்லணும் அப்படின்னு. உடனே நம்ம துளசியோட அண்ணியும் வந்து அவங்க வயிற்று வலி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அப்போ துளசியோட அண்ணன் வந்து காலையில எழுந்திருச்சு வெளியில வராங்க. அப்போ பாட்டி வந்து என்னடா நீ மட்டும்தான் வர, எங்க உன் பொண்டாட்டி அப்படின்னு போதோ அவளுக்கு உடம்பு சரியில்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து லட்சுமியை கத்துறாங்க, ஏண்டி லட்சுமி அங்க அவளுக்கு உடம்பு சரியில்லையா என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு போதோ அச்சோ அப்படின்னுட்டு லட்சுமி அம்மா பதறி அடிச்சு ஓடி வராங்க. என்ன ஆச்சுமா என்ன பண்ணுது அப்படின்னு போதோ அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, லேசா சாப்பிட்டது ஒத்து வரல, அல்சர் அரைச்சி அலர்ஜிக்கு ஆயிட்டு அப்படின்னதும் ஐயோ என்னம்மா சொல்ற, இரு நான் சாதம் பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லத்த பரவாயில்ல அப்படின்னு சமாளிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம துளசியோட அண்ணன் வராங்க. என்ன இங்க பாரு, எப்படியாச்சும் போய் சொல்லி நடிச்சிரு, நீ வந்தா தான் நான் லோனே போடலாம் அப்படின்னு போதும், உங்களுக்காக இன்னும் அத்தைக்கிட்ட என்னென்ன பொய்யெல்லாம் சொல்ல வேண்டி இருக்கோ தெரியா அப்படின்னு துளசியோட அண்ணி வந்து செம டென்ஷன்ல இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்டே பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாரும் ஒவ்வொரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க, பேசாம நீங்களும் உங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு போதும், அதுக்கு பணம் வேணும் பேபி, நான் என்ன பண்றது, இங்க பாருங்க லோன் போடலாங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன் ப்ளீஸுங்க எனக்காக அப்படின்னு போதும், சரி பேபி உனக்காக நான் பண்றேன் அப்படின்னு நம்ம தீபாவோட ஹஸ்பண்டும் சம்மதிச்சிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா தீபாவும் அவங்க ஹஸ்பண்டும் நேரா லட்சுமி அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, அத்தை நான் வந்து அன்னைக்கு தான் சொல்றாங்க, அத்தை நாங்க ரெண்டு பேரும் இப்படி லோன் போட போறோம் பிஸ்னஸ் பண்றதுக்காக, போகட்டுமா அப்படின்னதும் ரொம்ப நல்ல விஷயம்ப்பா, இப்போ வச்சு உனக்கு புத்தி வந்துச்சு அப்படின்னு ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் வாங்கி அனுப்புறாங்க பண்ணி அனுப்புறாங்க. இந்த பக்கம் துளசியோட அண்ணனும் அண்ணியும் பேங்குக்கு அதே பேங்குக்கு தான் போக போறாங்க. ஆனா வயிற்று வலின்னு நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா துளசியோட அண்ணி. அப்போ நம்ம லட்சுமி அம்மா வந்து என்னாச்சுமா இப்போ பரவாயில்லையா, இந்த சாதத்தை சாப்பிடு அப்படின்னு போதும், அம்மா இது சரி வராதுமா, நாங்க வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகட்டுமா அப்படின்னு துளசியோட அண்ணன் கேட்டதும் சரிப்பா கூட்டிட்டு போ அப்படிங்கிறாங்க. ஐயோ இவ்வளோ போய் சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னுட்டு நம்ம துளசியோட அண்ணியும் அண்ணனும் கிளம்பி பேங்குக்கு போறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது நம்ம தீபாவும் அவங்க ஹஸ்பண்டும் அதே பேங்குக்கு தான் போறாங்கன்னு. இந்த பக்கம் அன்னைக்கு காலையில வெட்டி வந்து எழுந்திருக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. ஐ இது வேலையை காட்டிருச்சு போல இருக்கே அப்படின்னுட்டு வெங்காயத்தை எடுத்து ஒரு குத்தாட்டம் போட்டுட்டு உடனே படுத்துடுறாங்க. இந்த பக்கம் வெட்டிக்கு பொண்ணு பொண்ணு பார்க்க போகணும், வெட்டி எழுந்திருச்சானா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னுட்டு வெட்டியோட அம்மா பார்க்கலான்னு வராங்க. அங்க பார்த்தோன்னா ஜுரத்துல நடுங்கிட்டு இருக்காங்க வெட்டி. ஐயோ வெட்டி என்னப்பா ஆச்சு? அம்மா நைட்ல இருந்து தூங்கவே முடியலம்மா, சரியான ஜுரம் அப்படின்னதும் ஐயோ என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்போ வெட்டியோட அப்பா பதட்டப்பட்டு உடனே டாக்டருக்கு வந்து ஃபோன் போடுங்க அப்படின்னு சொன்னதும் அப்பா பரவாயில்லப்பா சரியாயிடும் விட்டுருங்க அப்படின்னதும் இந்த பக்கம் பாட்டியும் வந்து ஐயோ என்ன இவனுக்கு திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பதட்டப்படுறாங்க. சரிப்பா நீ இன்னைக்கு பொண்ணு பார்க்கலாம் போக வேணாம், நீ நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னுட்டு போனதும் ரொம்ப ஹாப்பி ஆகி வெட்டி வெங்காயத்தை எடுத்து நீ என்னெல்லாம் பண்ணுவ, எவ்வளோ விஷயத்துக்கு உதவுவேன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா முதல் தடவையா எனக்கு மிகப்பெரிய விஷயம் பண்ணிருக்க, ரொம்ப thanks அப்படின்னு வெட்டி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து பாட்டி வராங்க. டேய் என்னடா பண்ணுது, என்னடா உனக்கு சாதம் வச்சுட்டு வரட்டுமா அப்படின்னதும் ஆமா பாட்டி சரி அப்படின்னுட்டு பின்னால குத்துற மாதிரி போறாங்க. வெட்டி கியூட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாட்டியும் வந்து சாதம் ரெடி பண்றதுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அஞ்சலியோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு காலையில வந்து பேப்பர்ல நியூஸ் படிச்சுக்கிட்டே நம்ம மகேஷ் வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அஞ்சலி வந்ததும் அஞ்சலிக்கு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. என்னங்க என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? நம்மளை நைட்டு வந்து தொந்தரவு பண்ணாங்க இல்லையா, அவங்கள கடவுள் வந்து தண்டிச்சிட்டாரு அஞ்சலி அப்படின்னு போது என்ன சொல்றீங்க? ஆமா, இப்படி அவங்கள ஒரு வண்டி வந்து இப்படி பண்ணிருச்சு, அதனால மூணு பேரும் க்ளோஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு போது அஞ்சலி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கே, அது எப்படிங்க? அதான் அஞ்சலி சொன்னல, எதிர்ச்சியா நடந்திருக்கு, நம்மள கடவுள் வந்து கைவிடல அஞ்சலி, அவங்க கெட்டவங்க, அதான் கடவுள் இப்படி பண்ணிட்டாரு. ஐயோ என்னங்க இது எப்படி ஆயிடுச்சு? ஆமா அஞ்சலி, இனி உன்னை யாருமே வம்பிழுக்க மாட்டாங்க, அதே போல கடவுள் அப்படி வம்பிழுத்தாலும் சும்மா விட மாட்டாரு சரியா அப்படின்னு போதும் அஞ்சலிக்கு ஒரு மார்க்கமாவே இருக்கு. இங்க பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வெற்றிக்கு அஞ்சலி மகேஷுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது ஸ்டேஷன்ல இருந்து. ஸோ ஆனா இதுக்கு முன்னாடி தான் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அந்த சீன் வந்து நாளைக்கு தான் காமிப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தீபாவும் அவங்க ஹஸ்பண்ட் பேங்குக்கு வந்து நேராக மேனேஜர் மேனேஜர் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. சார், இப்படி என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காரு, அதுக்கு நீங்கள் தான் அவங்க லோன் கொடுக்கணும் அப்படின்னதும் நம்ம தீபா வந்து அவன் எக்ஸ் மினிஸ்டரோட ஒய்ஃப்னு தெரியும், மகள்னு தெரியும் இல்லையா? மேனேஜரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சரிம்மா எங்க கூட பார்க்கலாம் அப்படின்னுட்டு லோனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சரின்னு சொல்றாங்க. ஸோ தீபாவும் அவங்க ஹஸ்பண்டும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதே பேங்குக்கு தான் நம்ம துளசியோட அண்ணனும் அண்ணியும் வராங்க. உடனே அவங்களும் அந்த மேனேஜரை வந்து பார்க்குற மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோடு வந்து.